எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வியாழக்கிழமை குரு ஹோரையில் ஐந்து ரூபாய் நாணயத்தை இது மாதிரி செய்து வையுங்கள். பணம் பெருகுவதை கண்கூடாக பார்க்கலாம். குரு பார்த்தால் கோடி நன்மை, கடன் முற்றிலும் அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். கடன் இருந்தால் குருவை போய் வணங்கிட்டு வரவங்களை பார்த்தீங்கன்னா கடன் அடையும். குரு தட்சிணாமூர்த்தியாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு பிடிச்ச சித்தர்களாக இருக்கலாம். சித்தர்கள் கூட குருமார்கள் தான். சித்தர்களாக இருந்து வாழ்ந்து மறந்தவங்க, மனி மனுஷனாக இருந்து மனிதனாக பிறந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சித்தராக வாழ்ந்து மறைந்தவர்கள்லாம் நம்ம வணங்கிட்டு வந்தோம்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சி நல்ல ஒரு சித்தரை வணங்கிட்டு வரவங்க ரொம்ப நல்ல பணக்கார தன்மையோட வசதி வாய்ப்போடு இருப்பாங்க. நல்லா கவனித்து பாருங்கள். சித்தர் கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வருவாங்க. அவங்க கையில் காசு பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். கடன் அடைஞ்சியும் கடனே வராது அவங்களுக்கு. அந்த வச்சு குரு, அதனால் நான் வந்து சித்தர் கோவிலை போய் வணங்குங்கன்னு தனிப்பட்ட முறையில் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு ராசியாக இருந்துச்சுன்னா சித்தரை வணங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவேன். சரி, குரு பார்த்தால் கோடி நன்மை. நாளைக்கு வியாழக்கிழமை எல்லோருமே ராகவேந்திரர், குரு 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 பகவான், ராகவேந்திரர், குரு தட்சிணாமூர்த்தி, அப்புறம் சாய்பாபா கும்பிட்றவங்க சாய்பாபா, அந்த மாதிரி நிறைய சித்தர்கள், எந்த சித்தரை வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். பாம்பன் சித்தர், அந்த மாதிரி சித்தர்கள் யாரை வேணாலும் நினச்சிக்கலாம். ரெண்டாவது குரு தட்சிணாமூர்த்தியை நினைத்தோ இல்லை குரு பகவானை நினைத்தோ நம்ம இந்த நம்ம ஐந்து ரூபா நாணயத்தை வச்சு ஒரு அருமையான ஒரு எப்படி சொல்கிறது, பணத்தை குவிக்கும் ஒரு தாந்திரிகம் இது. பரிகாரம், வழிபாடு எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். வியாழக்கிழமை குரு ஹோரை, எப்பவுமே ஹோரை அறிந்து செயல்படு, வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? நல்ல நேரம் தவறிடுச்சுன்னா நல்ல ஹோரை குரு ஹோரையில் செய்யலாம், அப்புறம் செவ்வாய் ஹோரையில் கடன் அடைக்கலாம். அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஒன்று தான் நான் இப்போ சொல்ல போகிறது உங்களுக்கு. குரு நான் சில பேர் வந்து வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா அசைவம் சாப்பிடாம ரொம்ப அருமையாக விரதங்கள்லாம் மேற்கொள்வாங்க, தவறு கிடையாது. அதே மாதிரி வியாழக்கிழமை குருமார்கள் கோவிலுக்கு போயிட்டு வருவாங்க. நீங்கள் குரு பகவானை நினைத்து, எனக்கு வந்து சித்தர்கள் நான் கும்பிட்டு பழக்கம் இல்லைம்மா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக குரு பகவான், இப்போ நவகிரகத்தில் குரு பகவான் இருக்கிறா இல்லைங்களா, அவருக்கு வணங்கி நம்ம செய்யலாம். கடலை கடலை மாலை கோர்த்துட்டு போய் நாளைக்கு கருப்பு கடலை ஊற வச்சு கடலை மாலை கோர்த்துட்டு போயிட்டு போடலாம். அடுத்து மஞ்சள் துண்டு, என்ன உங்களுடைய வேண்டுதல், கடன் அடையணும்னு நினைக்கிறீங்களா, செய்யலாம். இப்போ நான் வீட்லேயே செய்கிற மாதிரி தான் உங்களுக்கு இந்த பரிகாரம் நான் செஞ்சு காட்டுறேன். ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டே நான் ஆரம்பிக்கிறேன். முதல்ல ஒரு தட்டு வச்சுருக்கிறேன். அந்த தட்டில் மஞ்சள் குங்குமம் மூணு பொட்டு, ஒத்தையில் ஒத்தையில் வரணுன்றதுக்காக மூணு பொட்டு வச்சுருக்கேன். ஒரு சின்னதாக ஒரு குத்து விளக்கு இது. இதை வந்து இதில் இந்த கு இந்த விளக்குலேயும் மூணு மூணு பொட்டு தான் நான் வச்சுருக்கிறேன், சரிங்களா? இப்போது ஒரு விளக்கை ஏற்றி வச்சு நம்ம இந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது நம்மளுக்கு நல்லது நடக்கும். எப்போவுமே விளக்கேற்று விளக்கேற்று வீடு விளங்கும் சொல்லுவாங்க இல்லைங்களா? விளக்கேற்று பட பாட்டே இருக்குது, வெள்ளிக்கிழமையில விளக்கேற்றணும்னு. நான் இது வெள்ளி விளக்காக இருக்கிறதுனால கொஞ்சம் நெய் விட்டு தீபம் ஏற்றுறேன். நீங்கள் அகல் மண் அகல் விளக்கில் கூட ஏற்றலாம், தவறு கிடையாது. மண் அகல் விளக்கில் ஏற்ற ஏற்ற நம்மளை கண்டிப்பாக அதிகமாக வெள்ளியோ தங்கமோ நம்மளுக்கு சேரும். பணம் வந்து நல்ல கை நல்ல பணங்காசு சேரும். அதை விட ஒரு வேண்டுதல் வச்சு நாற்பத்தெட்டு நாளைக்கு நான் நெய் தீபம் போடுறேன்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் ஏற்றி பாருங்களேன், எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தீர்வுக்கு வந்துடும். அதே மாதிரி பணத்துக்கு தான் எனக்கு பிரச்சனை, நெய் தீபம் போட்டுக்கிட்டே இருங்க. உங்களுடைய வீட்டுக்காரோடைய தொழில் மேம்படும், நம்மளுடைய பிள்ளைங்களோட படிப்பு மேம்படும், ப பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்கும் போதே வேலைக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும். நான் இப்போது பஞ்சு திரி தான் போட போகிறேன். பஞ்சு திரி போட்டே நான் இந்த தீபம் ஏற்றுறேன். இது குரு ஹோரை முதல்ல என்ன டைமுன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். காலையில் ஆறு டு ஏழு, அதே மாதிரி எட்டு டு ஒன்பது காலை நேரத்தில் ஆறு டு ஏழு அந்த டைமில் செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லை தவற விட்டுட்டிங்கன்னா எட்டு டு ஒன்பது, அதையும் தவற விட்டுட்டிங்க எனக்கு டைம் இல்லைம்மான்றவங்க ஒன்று டு ரெண்டு மதியம், அதுக்கு அந்த டைமும் முடியலன்னா மதியம் மூணு டு நாலு இந்த மாதிரி விளக்கை ஏற்றி வச்சுட்டு இதை மாதிரி செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு குரு பகவானுக்கு ஒரு சுண்டல் உங்களால் முடிஞ்சது கருப்பு கடலை வாங்கிட்டு போயிட்டு வேக வீட்டில் ஊற வச்சு வேக வச்சு எடுத்துகிட்டு போய் அங்கே ஒரு அஞ்சு பேருக்கு உங்கள் கையால் எடுத்து கொடுங்க. இதெல்லாம் நம்ம செய்ய செய்ய நம்ம வீட்டில் பண வரவு நன்றாக கூடும். இப்போ நான் ஒரு வெள்ளை கலர் பேப்பர் எடுத்திருக்கேன். இந்த வெள்ளை கலர் பேப்பரில் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க நாலு மூலைக்கும். எப்போவுமே நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, நம்ம எங்கனாவது கடைக்கு போகும் போது இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்னதாக ஒரு ஃபோன்லேயே கூட நம்ம பதிவு பண்ணிட்டு போய் இல்லை பேப்பரில் எழுதி போட்டுட்டு போய் இதெல்லாம் நம்ம வாங்கணும், வசம்பு வாங்கணும், வெள்ளை பேப்பர் வேணும், கொஞ்சம் துணிகள் வேணும், அப்புறம் திரி, இந்த திரி வேணும், ச தாமரைத்தண்டு திரி கிடைச்சா வாங்குவோம். இதெல்லாம் நீங்கள் குறிப்பிட்டு பூவு கண்டிப்பாக வீட்டில் பூவு, எலுமிச்சம்பழம் இதெல்லாம் கண்டிப்பாக வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும். வத்தி இருக்கணும், சாம்பிராணி இருக்கணும், கற்பூரம் இருக்கணும். இப்போ அஞ்சு பொட்டு அஞ்சு மஞ்சள் வந்து நான் எப்படி கலந்தேன்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் கலந்து தான் கலந்தேன் நான். அடுத்து குங்குமம். இப்போ இந்த குங்குமத்துக்கு வந்து என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு பன்னீர் கலந்து அந்த குங்குமத்தை கலந்துக்கோங்க. குங்குமம்னா தாழம்பூ குங்குமம்னு நான் உங்ககிட்ட காமிச்சேன். அம்மா எங்கள் வீட்டுக்கிட்ட தாழம்பூ குங்குமம் கிடைக்கலம்மா, நான் வீட்டில் இருக்கிற குங்குமத்தை எடுத்து இதுமாரி பயன்படுத்தலாமா? தாராளமாக பயன்படுத்தலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. குரு பகவானே போற்றி, குரு குரு பார்த்தால் கோடி நன்மை அந்த மாதிரின்னு சொல்லிக்கிட்டே குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குணமிகு வியாழ குரு பகவானே மனமுள வாழ மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பரகுரு நேசா கிரகதோஷமின்றி கடாட்சிக் தருள்வாய். இந்த இந்த ஸ்லோகத்தை நீங்கள் போய் நின்ன உடனே உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லுங்கள் கோயில்கிட்ட. அப்படி இல்லை நான் வீட்டில் நீ இதை செய்கிறீங்களா இந்த மாதிரி நம்ம இப்போ நான் போடுறது வந்து ஸ்வஸ்திக் சின்னம், எந்த மாதிரி உங்களுக்கு போட வருதோ போட்டுங்க. ஆனால் முறையாக இதுதான், வலது புறம் வந்து இந்த கோடு இருக்கணும். இப்படி இழுத்துட்டிங்கன்னா அது கரெக்டாக. ஒரு சிலர் வந்து தி ஃபோனை தலைக்கீழ வச்சு பார்க்குறீங்களா எப்படின்னு தெரியல, நீங்கள் போடுற அந்த ஸ்வஸ்திக் வந்து தவறுமான்னு சொன்னாங்க ஒருத்தவங்க. ஒருவேளை நானே கூட தவறு பண்ணியிருக்கலாம். ஏன்னா அந்த துவரம் பருப்பில் ஒரு தினம் ஸ்வஸ்திக் வரைஞ்சி காட்டும் போது நானே கூட வீடியோவுக்கு ஏதாவது தவறாக பண்ணியிருக்கலாம். ஆனால் இது ஒரு சரியான முறை இந்த ஸ்வஸ்திக் வரைகிறது. இதை நீங்கள் வரைஞ்சி இதில் நம்ம ஒரு விஷயத்தை செய்ய போகிறோம், அதுதான் முக்கியம். பணம், பண வறட்சி, எப்போ பார்த்தாலும் பண வறட்சி, எப்போ பார்த்தாலும் கையில் காசு பற்றாக்குறை. என்னடா இந்த நிலமை நம்மளுக்கு, ஏதாவது ஒன்று வாங்கணும்னு நினைக்கிறேன் வாங்க முடிய மாட்டுது. நம்மளுக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? எல்லாரும் நல்லா தான் இருக்கும், எல்லாரும் நல்லா இருப்பாங்க, நீங்களும் நல்லா தான் இருப்பீங்க இல்லைங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நாமளும் நல்லா இருக்கணும். எப்பவுமே நம்ம ஒன்று நினைப்போம் இல்லைங்களா, நல்லதே நினைப்போம். அந்த அஞ்சு ரூபாய் நாணயம் இப்போ நான் எடுத்திருக்கேன், பித்தளை கலரில் இருக்குது இல்லைங்களா, பித்தளை தான் அது, பித்தளை நாணயம் அஞ்சு ரூபாய் நாணயத்தை எடுத்து அது மேலே ஒரு மஞ்சள் குங்குமம், குங்குமம் மட்டும்தான் நான் வச்சுருக்கிறேன், நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ஒரு மலர், உங்களுக்கு வாசனை மிகுந்த மலர்கள் இப்போ கிடைக்கிது, மல்லிகைப்பூ. அந்த மல்லிகைப்பூவை வச்சாலும் சரி. இதை எங்கம்மா செய்யணும்? பூஜை அறையில் உக்காந்துக்கோங்க. நான் சொல்கிற இந்த நேரத்தில் செய்யுங்க. ஆறு டு ஏழு அருமையான நேரம். பெருமாளை கூட நினச்சிக்கோங்க, திருப்பதி ஏழுமலையான நினச்சிட்டு கூட இந்த குருவுடைய இந்த குரு ஸ்த குருவை நினச்சி இந்த செய்யுங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்களுக்கு நல்ல நேரம், நல்ல ஒரு நேரம் நல்லதாக பிறக்கிறத கண்கூடாக பார்க்கலாம். கடை அடையும், கடன்காரவங்க தொல்லை குறைய ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் கடை வந்து வட்டி கட்டுறதெல்லாம் முடிஞ்சு போய் நம்மளுக்கு பிரச்சனை முடியறத கண்கூடாக பார்க்கலாம். பணம் நன்றாக பெருகும். அதுக்கப்புறம் இந்த அந்து அஞ்சு ரூபாய் நாணயத்தை ஒரு நை இரவு ஃபுல்லும் நாளைக்கு இரவு ஃபுல்லும் வச்சுட்டு கூட வெள்ளிக்கிழமை கூட எடுக்காதீங்க, அங்கேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் அதை அப்படியே மடித்து கொண்டு போய் நம்மளுடைய பணம் வைக்கிற இடத்துல வைங்க. இல்லைன்னா கல்லாப்பெட்டியில் வைக்கலாம். இது ரொம்ப நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.